நம்ம வீடு நம்ம வீடு தான். எப்பா இங்கிட்ட வந்து இருந்தாலே ஒரு தனி சுகமா தான் இருக்கு. இங்க இருக்கிறத விட்டுட்டு அங்க போய் இருக்குது எப்படியோ எல்லாம் இருக்குது. கோதை, ஏ கோதை, அட செடியெல்லாம் காஞ்சிருச்சே, வாழை எத்தனை கண்ணு போட்டுச்சு, காஞ்சில கிடக்குது. தண்ணியாவது விட்டு விட சொன்னோம்ல, நம்ம இருக்குது வேற கோதி கோதி தண்ணியை விட்டு மண்ணை எப்பவும் குளிர்ச்சியா வச்சிருப்போம். அடிக்கடி கொலை போடும். ஊர்ல உள்ள கூட கேட்பாங்க, ஓலம் போட முடியும் எங்களுக்கே கொலை போட மாட்டுக்கு, உனக்கு என்ன மாசுக்கு ஒரு கொலையாக்கும் அப்படின்ட்டு கண்ணு வைப்பாங்க. பாரு அவ்வளோ காஞ்சிருச்சே. பாட்டி வந்துட்டேயோ? நானும் புது வீட பார்த்தோன்னா பழைய வீட மறந்துடுவீங்களோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, மறக்காம வந்துட்டீங்களே. இப்பதான் அக்கா போன் போட்டுச்சு. அக்கா அங்க இருக்காக, வர வந்தா சொல்லு, சரவணாட்ட போன் போட்டு வர சொல்லேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் வேணாம், நான் சாப்பாடு கொடுக்கேன், அவங்க சாயங்காலம் தான் வருவாங்கன்னு சொல்லிட்டேன். ஏ பாட்டி, எங்க கூட தான் இருக்கணும் இன்னைக்கு சாயந்தரம் வர, அப்புறம் போலாம் என்ன வீட்டுக்கு, நான் நானும் கொண்டு விடுதேன் அப்பத. பாட்டி, உனக்கு பிடிச்ச நாட்டு கோழி அடிச்சு குழம்பு வச்சிருக்கேன். காலையில என் வீட்டுக்காரு என்னமோ தெரியல கோழி அடிச்சு சாப்பிடணும்னாரு. உனக்கு வச்சேன், வைக்கும் போதே உன் ஞாபகமா தான் வச்சேன், நாட்டுக்கோழின்ட்டு விரும்பி சாப்பிடுவாங்களே அப்படின்ட்டு. வந்துட்ட பத்தியா, என்ன சாப்பிடு. அப்படியே போல என்ன நினைச்சிட்டு இல்ல, அதான் நான் வந்துட்டேன். என்னத்தா புது வீடு நமக்கு அந்த அளவுக்கு பிடிக்க மாட்டேங்கி, இங்கிட்டு மாதிரி இல்ல. இங்க என்ன கூப்பிட்ட சத்தத்துக்கு ஓடியாருவ, இந்த சும்மாவா இங்கிட்டு வெளியே போனாலும் சாப்பாடு தான் வச்சு கொடுப்ப, உன் மாவா என் பேச்சுக்கு துணைக்கு இருந்துக்கிடுவா, நேரம் போறதே தெரியாது. அங்கிட்டு அடைஞ்சு கிடந்த மாதிரியே இருக்குதா. இங்க எல்லாரும் உனக்கு மண்ணா இருந்தோம் ஒரு வீட்டுல, அங்க ஆளுக்கு ஒரு ரூம் கத்த அடைச்சுக்கிட்டே கிடக்காக, யாரு போறாங்க யாரு வராங்க, சாப்பிட்டாங்களா சாப்பிடல ஒன்னும் தெரிய மாட்டேங்கி. ஒன்னும் எனக்கு பிடிக்கல, இந்த வீட்டை மாதிரி வராது என்னைக்கும். புது வீடுல பாட்டி அப்படித்தான் இருக்கும், போக போக பழகிரும். நீ என்ன பாரேன், நீ கூட ஆரம்பத்துல இந்த வீட்டுக்கு வரும்போது என்ன சொன்ன, மாட்டு கொட்டாயும் கொசுவும் விசுமா இருக்குதே அப்படின்னு யோசிச்சு பாரு. முன்னாடி எங்க பெரிய வீட்டுல தான் இருந்தியே, அதுக்கப்புறம் தான் இங்க வந்தியே. அப்புறம் இது பழகிருச்சு. இப்ப புது வீடு பிடிக்கலையோ, போவோ அங்க பழகிரும், பழகிக்க என்ன. ஆமா என்னத்த போட்டு பழவ. ஆமா மீனா பிள்ளைங்க ஸ்கூலுக்குலாம் உங்க போறாளா என்ன? அந்த பிள்ளைய தேடுது, கண்ணுக்குள்ளேயே நிக்குது, என் பாட்டி என் பாட்டின்ட்டு வந்து இருப்பா என்கிட்டயே பேசிக்கிட்டு. அவ எப்ப வருவா ஸ்கூல் விட்டு? அவ சாயந்தரம் தானே வருவா. இரி இருந்து சாயந்தரத்துக்கு அப்புறம் போனா போதும், நான் கொண்டு ஆட்டோ அமர்த்தி விடுதேன். என்ன சாப்பிடு பாட்டி, எப்படி இருக்கு என்னன்னு சொல்லு. ஏ கோதை, பேசாட்டு நான் மட்டும் இங்க வந்து இருந்தா என்ன, நீ தான் இருக்கே கவனிச்சுக்கிடுவியே. என்னால முடியாது உனக்கு கஞ்சி வச்சு குடிக்கிறதுக்கு. எனக்கு அந்த வீடு என்னமோ பிடிக்கல தாயி. என் புருஷன் இந்த வீட்டுலாம் போய் சேர்ந்தாரு, அதே மாதிரி நானும் இந்த வீட்டுல போய் சேர்ந்துறேன்ட்டு எனக்கு ஒரு ஆசை. புது வீடெல்லாம் நமக்கு அந்தாம்பட்டு சௌரியமா இல்ல, பிடித்தமும் இல்ல. இந்த வீட்டுல என் உயிர் கடைசியா போயிடணும், அதான் எனக்கு ஒரு ஆசை. என் மகன் வரமாட்டானா, மகன் வரமாட்டான், என் மகன் மடியில என் உயிர் போயிடாதான்னு கடவுள்கிட்ட ஒரு நாள் வேண்டனே. கடவுள் குறை வைக்கல. நான் வேண்டதுக்கு என் மகனை அனுப்பிட்டாரு. அவன் நினைச்ச மாதிரி வீடு வாங்கிட்டான். பிள்ளையெல்லாம் நல்லபடியா கல்யாணம் ஆகி குழந்தை குட்டின்னு ஆயிடுச்சு. இன்னும் நம்ம என்னத்தை பார்க்க, செவனடியான்ட்டு போயிட வேண்டியதே.
என்ன பாட்டி நீ எம்பிட்டு பார்க்க வேண்டியது இருக்கு, அதுக்கடையில போக பத்தி பேசிட்டு இருக்க. இன்னும் சரவணனுக்கு பிள்ளைய வரணும், பூமாரிக்கு பிள்ளைய வரணும், மாரிக்கு ஒரு பிள்ளை தானே இருக்கு, கூட ரெண்டு மூணு பிள்ளைய வரணும், பிள்ளைய கடெல்லாம் உன்னை ஒரு வழி ஆக்கணும். அதுக்கப்புறம்லாம் இருக்கு உனக்கு. அதுக்கடையில போக விட்டுருவோமா என்ன? நாங்களே எதுக்கு இருக்கோம்? ஐயா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? என்ன சாரி எல்லாம் கொண்டு வருவியா? இந்த ஒன்றும் கொண்டு வரலையாக்கும்?
அதெல்லாம் போன வாரம் தான் கொண்டு வந்துட்டேன். இந்த அக்கெல்லாம் சொல்லிச்சு அவங்க எல்லாம் வீடு கட்டி போயிட்டாங்க அப்படின்ட்டு. என்ன பாட்டி நல்லா இருக்கியா? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? காமாட்சி அக்கா எப்பவுமே எந்த நாலஞ்சு புடவை எடுக்கும். இந்த வாட்டி இருந்தாங்கன்னா எடுத்துருப்பாவ.
அதுக்கு என்னய்யா, அவளுக்கு ஒரு போனை போட்டு சொல்லிட்டா வந்துட போறா, புடவை எடுக்க போறா. தீபாவளிக்கு அவளும் மரும பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் எடுக்கணும்னு இருந்தா. எங்கிட்ட நம்ம கண்ணு முன்னு தெரியாத ஆளுகிட்ட இருக்கிறத தெரிஞ்ச ஆளுகிட்ட எடுத்தா உங்களுக்கும் லாபம், நமக்கு நிம்மதியா இருக்கும்ல. ஏ கோத, காமாட்சிக்கு ஒரு போனை போட்டு வர சொல்லுதா.
ஏம்மா ஏம்மா புடவையெல்லாம் ரொம்ப போட்டு உழைச்சு பாக்காதீங்கம்மா. பிடிச்சிருந்தா சொல்லுங்க, நான் பிரிச்சு காமிக்கேன். எல்லாம் நீங்க பாட்டு உழைச்சு போட்டு போயிருவீங்க. அப்புறம் மடிச்சு எடுத்து நான் வைக்க வேண்டாமா? அப்புறம் அடுத்த ஆள்கிட்ட போய் காமிக்கும் போது அவங்க நீங்க யாரும் கட்டின புடவையே மடிச்சு கொண்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. உங்க மாதிரி ஆளுங்க தானே சொன்னாலும் சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை சொல்லுங்க, நான் உழைச்சு காமிக்கேன்.
என்ன புடவைய உழைச்சு பார்த்தானே வாங்கணும். முந்தானி எப்படி இருக்கு, உள்ள இதெல்லாம் எப்படி இருக்கு, டிசைன் எல்லாம் பார்த்தானே வாங்க முடியும். நீங்க மடிச்சு வச்சுக்கிட்டு பிடிச்ச புடவை மட்டும் காமிப்பேன்னா எப்படி? நாலஞ்சு புடவை பார்த்தாதானே தெரியும் எங்களுக்கும் எது நல்லா இருக்கு, எதுல மாடல் நல்லா இருக்குன்னு.
ஏம்மா ஒவ்வொரு புடவையிலும் 10 மாடல் கிட்ட கொண்டு வந்திருக்கேன். 10 கலரு, ஒரு மாடல்ல 10 கலர் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, நான் உழைச்சு காமிக்க தானே சொல்லுங்க. காமிக்க மாட்டேன்னு சொல்லுங்க. உழைச்சு பார்த்தா புடவை வாங்குவாங்க, எனக்கு தெரியாது. அப்புறம் நல்ல புடவைம்மா, நீங்க எல்லாம் கடையில போய் வாங்கினா கூட இந்த விலைக்கு உங்களுக்கு கிடைக்காது. குவாலிட்டி பாருங்க, பார்த்து எடுத்து நீங்க வாங்கினா போதும். அப்புறம் புடவை எடுக்கும்போது ஏதாவது ஒரு முன்பணம் இருந்தா கொடுங்கம்மா. நானும் எல்லாம் கடன் கவலை வாங்கி போட்டு தான் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன். வாங்க கொஞ்சமாவது கொடுக்கலாமா?
ஏனே முன்பணம் பின்பணம் சைடு பணமா கொடுக்கறதா இருந்தா நாங்க கடையிலே போய் எடுத்திருப்போமே. உங்கள்கிட்ட நாங்க எடுக்கோம்? அந்த முன்பணம் இல்லாதனாலதான் உங்கள்கிட்ட எடுத்துட்டு இருக்கோம்.
அப்படி சொல்லு சின்ன பொண்ணு. என்ன எங்க கையில பணம் இல்லாதனாலதான் கடன் வச்சு உங்கள்கிட்ட வாங்குவோம். இல்லாட்டி உங்கள்கிட்ட வேணும்னு என்ன எங்களுக்கு தலையெழுத்தா? கடையில விதவிதமா ரகரகமா விலை குறைஞ்சது பாதி குறையாதது பாதின்னு போட்டிருக்கான். ஆடி கடையில நாங்க எவ்வளவு துணி எடுத்தோம் தெரியுமா? 10,000 ரூபா புடவை 5000 ரூபாய்க்கும், 5000 ரூபா புடவை 2500 ரூபாய்க்கும், 2000 புடவை 1000 ரூபாய் வச்சு எடுத்துட்டு வந்தோனே. அவ்வளவு ஒரிஜினல் காஞ்சிபுரம்.
ஆமா, கடையில எவ்வளவு ரூபா கேட்டாலும் அப்படியே ஒரு ரூபானாலும் கேட்பாங்க, கொடுத்துட்டு வந்துருவீங்க மனசார. எங்க மாதிரி பாவப்பட்டவங்க சைக்கிளை ஊட்டிட்டு வாரோம், எங்கள்கிட்ட அப்படி இங்க பேரம் பேசாம தருவீங்களா? 1000 ரூபா சொன்னா 700 ரூபா தான் தருவீங்க. அதுல 300 ரூபாய குறைச்சிருவீங்க. இதுல எங்களுக்கு என்னமா லாபம் இருக்கு சொல்லுங்க? அப்படி இன்னும் ஒரு 50-100 ரூபா கிடைச்சிடாதான்னு தான் நாங்களும் வாரோம். எங்களுக்கும் குழந்தை குட்டி குடும்பம்னு இருக்குல்ல, தெரியுமா? தெரியும். நம்மள்ட்ட பதிவா பணம் காசு இருந்தாலும் இருக்கக்கூடிய கஸ்டமரும் இருக்காங்க. உங்களை மாதிரி பைசா இல்லாம கொடுத்த புடவையில விலைய பாதி கொடுக்கக்கூடிய ஆளுகளும் இருக்காங்க.
உமா, இந்த மொட்டை கிளவியே பாறான். இந்த கிழவன்ட்ட குசு குசு குசுன்னு அப்பதான் பேசிட்டு இருக்கா. சோடி பொருத்தம் நல்லாதான் இருக்கு.
ஆமா நெட்டவள்ளி, பேசிக்கிட்டே இருந்தா அவரு விலைய குறைப்பாருன்னு நினைச்சுக்கிட்டா போல முட்டை கிழவி. அவன் எவ்வளவு பேசினாலும் 5 பைசா கூட குறைக்க மாட்டான். அதான் கடைசி கொடுக்கும்போது இழுத்து இழுத்து குடுக்குது. இவர் ஏன் தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காரோ தெரியல. அன்னைக்கு பைத்தியமே பிடிக்குது. ச்சே, வீடியோ கால் போட்டவரு ஏன் என் முகத்தை பார்க்க கூடாதாமா? அவர் பிள்ளைய மட்டும் பார்த்துட்டு பட்டார்னு கட் பண்ணிட்டாரே. நான் என்ன பாவம் பண்ணேன்? இவரு எல்லாம் இப்படிதான், நம்மளைங்க எல்லாருமே இப்படிதான். நான் முன்னாடி சொல்லவும் செஞ்சேன், குழந்தை பிறந்தா என் மேல உங்களுக்கு பாசமே போயிரும் இல்லன்னு சொன்னாரு. எல்லாம் உண்மைதான், எல்லாம் ஒரு குழந்தை பிறக்கிறது வரதான். ச்சே, மனசு கஷ்டமா இருக்கு. என்னமோ நான் தான் அவர் பிள்ளையும் அவர்கிட்ட இருந்து பிரிக்கிற மாதிரில பேசுறாரு. அவர் பிள்ளைய அவர்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு நான் யாரு? பெத்த அப்பாவும் பிள்ளைங்களும் சேர்ந்து இருக்கிறதானே எந்த ஒரு அம்மாவும் நினைப்பாங்க. சே, இப்படி எல்லாம் பேசுறாரு, மனசுக்கே கஷ்டமா இருக்கு. பேசாட்டு வீட்டுக்கு போயிருவோமா? இவர்கிட்ட இப்படிலாம் இருந்து பேச்சு கேட்டுதான் ஆகணுமா என்ன? உடம்புக்கு என்ன நல்லா தானே இருக்கும். இதை இங்க இருக்கிறத அங்க போய் இருக்கணும் அம்பிட்டு தானே. அங்க என்ன அத்தை பார்க்கவா மாட்டாங்க? ஏன்டா ஒரு வார்த்தை பேசலாம்ல, துளசி எப்படி இருக்க, உடம்புக்கு எப்படி இருக்கு, பரவாயில்லையா, நாளைக்கு வேணா நான் வரட்டுமான்னு கேட்கறா பாரு. நம்ம கேட்டதுக்கும் இனி உங்க வீட்டுக்குலாம் வரவே மாட்டேன், உனக்கு தேவைன்னா வான்ட்டாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவ்வளவு அன்பா பேசுவாரு, இப்ப ஏதோ வேண்டாம் வெறுப்பா பேசுன மாதிரி இருக்கு. இனிமேல் நம்ம இப்படி இருக்கக்கூடாது, இருந்ததுன்னா போதும், பெசாட்டாலே கிளம்பி போயிரும். இந்த அம்மா பேச்ச கேட்டா நமக்கு அவருக்கு சண்டை கூட தான் செய்யுமே தவிர குறையாது. நம்ம முகத்தை கூட பார்க்காம கட் பண்ணிட்டாரு. நாளைக்கு கண்டிப்பா நம்ம கிளம்பி போயே ஆகணும். துளசி, துளசி, மித்ரு எங்க? மித்ரு பாப்பாவை காணவே இல்ல. அப்பா எதுவும் வெளியே எடுத்துட்டு போயிருக்கா? தொட்டிலும் காணல.
என்ன இவ 2 நாளாவே பேரஞ்ச மாதிரியே உட்காந்துருக்காள. கூப்பிடுறா காது கேட்க மாட்டுக்கு, நைட்டு தூங்க மாட்டுக்கா, பிள்ளைய கவனிக்க மாட்டுக்கா, ரொம்ப ஓரதான் போயிட்டு இருக்கா. ஏ துளசி,
ஐயோ, பிள்ளைய தரையில எப்படி போட்டிருக்க? பச்சை பூ இல்ல, தரையில எப்படி போடலாமா? அது இந்த குளிர்ந்த நேரத்துல. ஏ துளசி, ஏய் இந்தாடி, கனவு உலகத்துல இருந்து கொஞ்சம் வெளியே வா. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? நீ என்னத்தையோ யோசிச்சுட்டு பைத்தியம் பிடிச்ச மாதிரி தான் நின்னா உட்காந்துருக்க. நானும் பாத்துட்டு தான் இருக்கேன். நீ எந்த போ ஒளிஞ்சு. பச்சை குழந்தைடி, இப்படி குழந்தை தரையில போட்டிருக்க. பிள்ளைக்கு உடம்பு முடியாம ஆயிட்டுனா என்ன செய்யுதுக்கு? அறிவில்ல உனக்கு? அதான் உள்ள ரூம் இருக்குல்ல, ரூம்ல இருந்து யோசிச்சுட்டே இருக்க வேண்டியதுதானே விடிய விடிய. ஒழுங்கா சாப்பிட மாட்டுக்க, தூங்க மாட்டுக்க, பிள்ளைய பார்க்க மாட்டுக்க, பாலை கொடுக்க மாட்டுக்க, என்ன நினைச்சிருக்க நீ? சரியான பைத்தியம் பிடிச்சிட்டு போலதுக்கு. என்னடி ஏதோ சொன்னாதானே தெரியும். உம்முன்ட்டே உட்காந்துருக்கே. என்ன என்ன அவன் புருஷன் எதுவும் பேசலையா? அவனுக்கு சரியான அரக்கிற்கு பிடிச்சிருக்கு. ஒரு புத்தி குழந்தை பத்தி இருக்காள, 2-3 நாள் ட்ரெஸ் எடுத்துட்டு வரட்டும்னு இருக்கா. உடனே வந்துரு வந்துரு தானா வந்துரு, சாட்டை அடிப்பேன் உங்களுக்கு எடுப்பேன்ட்டு நிக்கா. என்ன நினைச்சிட்டு இருக்கான்? சரியான கிறுக்கன் போல, ஒண்ணும் புரியாது. எப்படிதான் இவ்வளவு குடும்பம் கழிச்சு அவங்க கூட இருந்து எனக்கே தெரியல.
என்ன இப்போ உனக்கு என்ன இங்க உட்காரக்கூடாதா? பிள்ளை தரையில தானே உட்காருதா, தண்ணியில கொண்டு வந்து போடலையே. எல்லாம் இருக்கட்டும், ஒண்ணு இல்ல, எல்லாம் பழகணும் பிள்ளைங்கன்னா. தண்ணி, வெயில், மழை, காத்து எல்லாத்துலயும் என் பிள்ளை பழகணும். அதான் அங்க உட்கார வச்சிருக்கேன். அவளுக்கு இப்படி காய்ச்சல் வந்தாலும் வரட்டும், அதுக்கு என்ன இப்போ? ரொம்ப பாஸ்தா காமிச்சு எங்க கொள்ளுத நீ. ஆனாலும் இங்க பாருமா, நான் நாளைக்கு வீட்டுக்கு போறேன். எனக்கு உடம்புலாம் நல்லா தான் இருக்கு. கல்லு குச்சி மாதிரி உட்காந்துருக்கேன், எனக்கு தெரியல. எனக்கு புண்ணுங்கன்னு இருந்தா அவரு பாத்துக்கிடுவாரு. அத்தை இருக்காக குழந்தைய பாத்துக்கிட்ட. நான் இங்க இருக்கிறேன், அங்க போய் இருக்கிறேன். உன்னால எனக்கும் அவருக்கும் 1000 பிரச்சனை. என் முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்காரு. என்னால இங்க இருக்கவே முடியல. பிள்ளைய கவனிக்க முடியல, குளிக்க முடியல, சாப்பிட முடியல, தூங்க முடியல, எதுவும் பண்ண முடியல. நான் அதனால நாளை காலையில பேசாம கிளம்பி போயிடலான்னு இருக்கேன். என்னை விட்டுரு. ஓவர் பாஸ்த கணிச்சு என்ன கொள்ளாத. உன்னை ஒரு பக்கம் பார்க்க வேண்டியது இருக்கு, அவரை ஒரு பக்கம் பார்க்க வேண்டியது இருக்கு. என் மனசை ரெண்டு பேரும் சேர்ந்து ரணகலம் ஆக்கிங்க. எடி உனக்கு பைத்தியம் கீத்தியம் ஏதாவது புடிச்சிருக்கா என்னடி? உனக்கு சும்மா இங்க அழகு பாக்கிறதுக்கா உட்கார வச்சிருக்கு. இடி குழந்தை பெத்தவங்க 90 நாள் 100 நாள் கழியாம வீட்டுக்கு போக கூடாதுன்னு சொல்லுவாங்க. எல்லாம் உன் நல்லதுதான் சொல்லேன் கேளு. என்னையும் இப்படிதான் எங்க அம்மா நான் உன்னை பெற்றிருக்கும் போதும் என்ன விடலையே. 100 நாள் இல்ல, 5 மாசம் கழிச்சு என்ன கொண்டு விட்டாங்க. ஏன்னா உடம்பு தேறணும், சின்ன சிறுசுக எப்படி இருந்துட்டேன்னா நாளைக்கு உடம்பு வம்பா போகும் அப்படின்னு சொல்லி என்ன வீட்டுல இருத்தி வச்சிருந்தாங்க. அதெல்லாம் உனக்கு புரியாது, எது சொன்னாலும் புரியாது. இந்த காலத்துல எல்லாம் விளையாட்டு தான். உனக்கு இப்ப தெரியாது நான் சொல்லது. கொஞ்ச நாள் கழிச்சாதான் அம்மா சொன்னதெல்லாம் சரின்னு புரியும். மருந்து போட்டுட்டு இருக்கு, மாத்திரை குடிச்சிட்டு இருக்கு, உடம்பு சரியாகட்டுமே. அங்க போய் என்ன செய்ய போற? பெசாட்டு அடங்கி இரி. போறான் அவன் சொன்னவன்னு ஆடதான் செய்ய ஆட. நீ என்ன சொன்னாலும் சரி, எப்படி நான் நாசமா போனாலும் சரி, நான் நாளை காலையில வீட்டுக்கு கிளம்புறேன். தயவு செஞ்சு என்ன கொண்டு விட்டுரு. ஒழுங்கா வந்த மனுஷன் கூட நான் மானமா கிளம்பி போயிருப்பேன். நீ புண்ணாரணும், அது ஆறணும், இது ஆறணும், ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி வந்தவளை கேவலப்படுத்தி அனுப்பிட்ட. பத்தாவது குறை என் வாயில சொல்லி அனுப்பி விட்டுட்ட. இதனால எங்களுக்குள்ள எவ்வளவு சண்டை தெரியுமா? நான் போறேம்மா, இங்க பாரு, நாளை காலையில என்னை கொண்டு தயவு செஞ்சு விட்டுரு. நீ விடலன்னு நானா போயிருவேன். என் தீபாவளி என் பிள்ளைக்கு முத முத அங்கதான் இருக்கணும். உனக்கு தோணுச்சுன்னா அடிக்கடி வா பாரு. நானும் மாசத்துக்கு ஒருக்க வரேன், அவ்வளவுதான் முடியும். நான் அதுக்கு இங்கே இருக்க முடியாது. எனக்கு உடம்புலாம் நல்லா தான் இருக்குது. நான் அங்க போனா இன்னும் சரியாயிருவேன். எனக்கு இப்படி யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொரு நாளும் பொழுதும் போகுதே தவிர எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும் போல இருக்கு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்க. என்னக்கா இப்படி சொல்லிட்டு போற? நம்ம துளசி அது எப்பா கடுகு புட்டம்பளே போட்டிட்டு போற? அவ நல்லதுக்கு தானே நீ சொல்லுக. பிள்ளையும் தலையும் நல்லபடியா வீட்டுக்கு கொண்டு அனுப்பணும், உடம்பு புண்ணெல்லாம் ஆறணும், சின்னஞ்சிறுசு வேற கொஞ்ச நாள் தள்ளி இருக்கட்டும் தானே நம்ம நினைக்கிறது. காலங்காலம் நம்ம குடும்பத்துல இப்படித்தானே செய்வாங்க. இவ வந்து ஆக 90 நாள் கூட கழியல வீட்டுக்கு போறேன் வீட்டுக்கு போறேன் நிக்கல. என்ன கதைன்னு ஒண்ணும் தெரியல. பத்தியாவுமா என்ன ஆட்டம் ஆடுதான்னு பத்தியா? நானும் 2-3 நாளா பாத்துட்டு தான் இருக்கேன். எம்மா அவங்க மாமியாரும் மாப்பிள்ளையும் வந்துச்சு, கொண்டு விடலாம். முந்தின நாள் டாக்டர் சொல்லிட்டாரு புண்ணு ஆறல ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டாரு. நான் இதையோட எவ்வளவு அனுப்பி வைக்க முடியுமா சொல்லு? அவ அங்க போய் பிள்ளைய பாப்பாளா, இல்ல அடுப்பு சொல்லிய பாப்பாளா, இல்ல இவ புருஷனை பாப்பாளா, இவ உடம்ப பாப்பாளா? முடியாது. நம்ம வீடுனா எல்லா சொல்லியும் நம்ம செஞ்சுக்கிடலாம். பிள்ளைய மட்டும் இவ கையில வச்சுக்கிட்டா போதும். நானும் வேலை முடிஞ்சுட்டா பிள்ளையும் பாத்துக்கிடுவேன். இவ நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம்ல.
அத சொன்னதுக்கு மூஞ்சையும் முறையும் திருப்பி திருப்பி வச்சுக்கிட்டு இந்த பைத்தியக்காரி மாதிரி யோசிச்சுக்கிட்டு இப்படிதான் திரியா. சரி எனக்கு என்ன போனா போட்டு போய் அங்க போய் கஷ்டப்பட்டுட்டு அப்பதான் இதுக்கெல்லாம் புத்தி வரும். நல்லது சொன்னா இவங்களுக்கெல்லாம் புரியாது. புருஷன் சொல்லிட்டோம்ல உடனே ஓடதான் நிப்பா. போட்டும் போட்டும்.
ஏக்கா அவ சின்ன பிள்ளை, விவரம் தெரியாம போகணும்னு சொல்லுதா. நீ ஏதாவது நல்லது புள்ள சொல்லி அவளை இருத்தி வை. கூட ஒரு 10 15 இருந்துட்டு போகட்டும். ஒரு 90 நாளாவது ஆகட்டுமே. எப்ப இந்த காலத்து பிள்ளை ஏன் இப்படி இருக்கோ ஒன்னும் புரிய மாட்டேது. சித்தி சித்தி, இந்த புக் வேண்டாம், இங்கிலீஷ் புக் இருக்கு, அதை எடுங்க. அதுல என்ன கொஸ்டின் நீங்க கேட்டாலும் நான் டான் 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 பதில் சொல்லிடுவேன். வினிது பேசாம இருக்கணும், சித்தி சொல்றத கேட்கணும். நீ இங்கிலீஷ்ல எல்லாத்துக்குமே 100 100 எனக்கு தெரியும். தமிழ் சப்ஜெக்ட் ஒண்ணுனால தான் உனக்கு ரேங்க் கீழே போகும்னு டீச்சர் என்கிட்ட சொன்னாங்க. அதனால நான் தமிழ் கிளியரா சித்திக்கு தெரியும். சித்தி கூட தமிழ் மீடியம் தான். உனக்கு தமிழ்ல எல்லாமே நான் சொல்லித்தரேன், சரியா? பொறுமையா நான் சொல்றத முதல் கேளு, அப்புறம் அப்சர்வ் பண்ணு, அப்புறம் சொல்லி பாரு. நம்ம ரெண்டு பேரும் ட்ரை பண்ணி ரைம்ஸ்லாம் படிக்கலாம், சரியா? தமிழ் ஒன்றும் அவ்வளவு பெரிய கஷ்டம் கிடையாது, பேச பேச வந்துரும். சித்தி வேண்டாம் சித்தி, தமிழ் எனக்கு பேச வரும், பட் எழுத வராது. ரைம்ஸ் கூட மேனேஜ் பண்ணிடுவேன். எனக்கு ரைட்டிங் வராது சித்தி. தமிழ் ரொம்ப கஷ்டமான சப்ஜெக்ட். ப்ளீஸ் தமிழ் தவிர வேற எந்த சப்ஜெக்ட்னாலும் கேளுங்க, நான் எல்லாத்துக்கும் 100 100 நல்ல மார்க் வர ஸ்கோர் பண்ணிருக்கேன். ஏய் வினிது, சித்தி சொல்றத கேட்கணும். நான் சித்தி இப்போ ரைம்ஸ் பாடுவேனா, நீ கேட்டுட்டு அதை வந்து மறுபடியும் ரீட் பண்ணுவியா, அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா எழுதி காமிப்பியா, ஓகேவா? இதெல்லாம் பண்ணா உனக்கு குலாப் ஜாம் ஐஸ்கிரீம் செஞ்சு தருவேன். வினிது, இது கிட்டத்தட்ட 10 லைன் கிட்ட இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் உனக்கு ஒரு 6 லைன்ஸ் சொல்லி கொடுக்குறேன், சரியா? அப்புறம் 6 லைன்ஸ் ஃபுல்லா சொன்னா நீ அழுதுருவ. கேட்டுக்கோ. ஆலமரத்தில விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கே வாலாட்டு, குள்ள நரியே தாலாட்டு.
ஹே டார்லிங், என்ன வினித்துவ படிக்க வைக்கியா இல்ல தூங்க வைக்கியா? தூங்கிட்டு இருக்கா, அதுவும் கொரட்டை விட்டு.
விக்ரம் வந்துட்டீங்களா? இந்த வினிது அநியாயத்துக்கு அக்கிரமம் பண்றா. தமிழ் நாளே தூங்கிருக்கா. இல்ல எனக்கு சுற்றி போகணும், பசிக்குது, தூக்கம் வருது, தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வெளியே ஓடிருக்கா. தமிழ் சொல்லி வைக்க கூட பெரிய பாடம் இருக்கு. ஆனா இங்கிலீஷ் லாங்குவேஜ்னா பக்கா படிச்சிருக்கா. எனக்கு கூட தெரிய மாட்டேங்குது. பட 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 படன்னு கடுகு பொட்டுன மாதிரி பேசுறா, முடிச்சிருக்கா. அதே மாதிரி பிராக்கஸ் ரிப்போர்ட்ல கூட இங்கிலீஷ் சப்ஜெக்ட் எல்லாத்துக்கும் 100 and 100. தமிழுக்கு ஆப்போசிட் 5 above 5 mark எடுத்திருக்கா. அவங்க டீச்சர்கிட்ட கூட நான் பேசிட்டேன். தமிழ் கொஞ்சம் ஒரு தமிழ் டீச்சர் வச்சு சொல்லி கொடுங்கன்னு சொன்னாங்க. அவ சொல்லி கொடுக்கலாம்னு தூங்கிக்கிட்டே இருக்கா விக்ரம். அவளை எழுப்புங்க.
டியர், அவளுக்கு இங்கிலீஷ்லாம் தண்ணி தரவு. ஏன்னா அவ வளர்ந்தது பிறந்தது எல்லாமே ஃபாரின்லனாலும் இங்கிலீஷ்லாம் ஃப்ளோவா பேசுவா. ஆனா தமிழ் பேசுறதே கொஞ்சம் கஷ்டம் தான். இப்பதான் கொஞ்சம் ஃப்ளோவா வருது. இல்ல எழுதுன்னு சொன்னா அவ எங்க போட்டு எழுதுவா? அவ தூங்கல, ஆக்ட் பண்றா.
இப்ப பாரு எப்படி எழுப்புங்கன்னு. நீ சும்மா கூப்பிட்டாலும் எந்திரிக்க மாட்டா. அதுக்கு சில ட்ரிக்ஸ் இருக்கு. பூமாரி, உண்மையா தூங்குறவங்களுக்கு கால்ல அந்த சுண்டு விரல் இருக்குல்ல, தன்னால ஆடுமா? நீ பாத்திருக்கியா? நான் கூட அன்னைக்கு தூங்கும் போது சுண்டு விரல் ஆடுன்னு சொன்னியே.
நான் எப்ப சொன்னேன்? ஆமாங்க, கால்ல அந்த சுண்டு விரல் ஆடிக்கிட்டே இருக்கும் நான் ஸ்டாப்பா. அப்பனா உண்மையாவே தூங்குறாங்கன்னு அர்த்தம். இல்ல ஆடலைன்னா ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். வீட்டு குட்டிக்கு காலை பாருங்க.
ஐயோ கால் ஆடுது, உண்மையிலே தூங்கிட்டா போல இருக்கேன். ஐஸ்கிரீம் சாக்லேட் எல்லாம் வேற வாங்கிட்டு வந்தேன், ஃப்ரிட்ஜ்ல இருக்கு. சரி பூமாரி, நம்ம ரெண்டும் சாப்பிடலாம். அது இல்லாம வெளியே வேற கூட்டிட்டு போலாம்ல பார்த்தேன். சரி அதுக்கு என்ன, நம்ம ரெண்டும் போலாம். அவ நல்லா தூங்கட்டும்.
சித்து வந்துட்டீங்களா? நான் உண்மையிலே நல்லா தூங்கிட்டேன். ஆனா தூக்கத்துல ஏதோ ஐஸ்கிரீம் சாக்லேட்னு அப்படியே ஓடிட்டுனா அதான் முழிச்சேன். பார்த்தா என் சித்து. அடப்பாவி, நல்லா தூங்குற மாதிரி ஆக்ட் பண்ணுங்க. ஏய் இங்க பாருடி, படிக்கிறியா என்ன? படிக்கிறோம்னு சொன்னா தூக்கம் வந்துடுது. ஐஸ்கிரீம் சாக்லேட்னு சொன்னா அப்படியே ஆட்டோமேட்டிக்கா முடிச்சிருக்கீங்க. பாத்தீங்களா இந்த பொண்ணு? சித்தி ரொம்ப போர் அடிக்கிறாங்க. எப்ப பாரு தமிழ் புக் எடுத்துட்டு டீச்சர் மாதிரி இந்த ரைம் பண்ணணும் அந்த ரைம்ஸ் படிக்கணும், அதுவும் பக்கம் பக்கமா இருக்குது. அதெல்லாம் படிச்சா கூட ஓகே, அதை எழுத வர சொல்றாங்க. என்னால எப்படி முடியும் சித்து? சித்திக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும் இன்னைக்கு.
சித்திக்கு தானே பனிஷ்மெண்ட் கொடுத்துருவோம். சித்து எதுக்கு இருக்கேன்? சித்திக்கு இன்னைக்கு பாரு, நைட்டு ஃபுல்லா பனிஷ்மெண்ட் தான். சரியா? போ, உனக்கு ஐஸ்கிரீம் ஃப்ரிட்ஜ்ல வாங்கி வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு அம்மாட்ட பெர்மிஷன் கேட்டு கிளம்பு. ஓகேவா? என் பொண்ணு சொல்லிட்டு போயிட்டான், இன்னைக்கு ஃபுல்லா உனக்கு பனிஷ்மெண்ட் தான், உன்னை விடுறதா இல்ல. முதல்ல புக்கு க்ளோஸ் பண்ணு.
அப்படியா? உங்களோட பனிஷ்மெண்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. போங்க, பனிஷ்மெண்ட் கொடுக்குற மூஞ்ச பாரு.
இன்னைக்கு பாரு, உனக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட்ல நீ என்ன ஆகுறேன்னு.
ஓஹோ, பனிஷ்மெண்ட் கொடுக்க போறீங்களா? நான் ரெடி. ஆனா அதுக்கு முன்னாடி நான் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். நீங்க பனிஷ்மெண்ட் கொடுக்கறதா இருந்தா என்ன இங்க இருந்து நம்ம ரூம் வர கை தாங்களா தூக்கிட்டு போனா மட்டும்தான் பனிஷ்மெண்ட்டுக்கு சம்மதிப்பேன். டீலா நடிலா? பனிஷ்மெண்ட்டுக்கு நான் ரெடி, நீங்க ரெடியா?
இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா கொடுக்குற பனிஷ்மெண்ட்ல நீ அடுத்த மாசம் வாந்தி எடுக்க போற பாரு.
அம்மாடி அம்மாடி நெருங்கி ஒரு தரம் பார்க்கவா, ஐயோடி ஐயோடி மயங்கி மடியினில் பூக்கவா, எம்மாடி எம்மாடி நீ தொடங்க தொலை நேரவா இழந்ததை.
மிதக்கும் கனவானி, கை கால் முளைத்த காற்றானி, கையில் ஏந்தியும் கனக்கவில்லையே, நுரையால் செய்த சிலையா
விக்ரம், ரூம் வந்தாச்சு. நம்ம கீழே வந்துட்டோம். யாராவது பார்த்தா அவ்வளவுதான். உள்ள போங்க. என்னங்க சின்ன குழந்தை மாதிரி? உள்ள போங்க. யாராவது பார்த்தா, ஐயோ, உள்ள போங்க விக்ரம். அட பாவிகளா, குழந்தை குட்டி இருக்க வீடுன்னு கூட பார்க்காம ஹால்ல பப்ளிக்கா இப்படியே ரொமான்ஸ் பண்ணணும். அறிவு கெட்டதுங்க, அறிவு கெட்டதுங்க. என்னமோ ஊர் உலகத்துல இல்லாத பொண்ணை கல்யாணம் பண்ண மாதிரி தலகால புரிய மாட்டேங்குது இவனுக்கு. செப்ப இது ஆட்டம் தாங்க முடியல, கடுப்பாகுது. அண்ணே, அண்ணி, அம்மா, அப்பா, குழந்தைங்க எல்லாரும் இருக்கிற வீடாச்சே. நம்ம எது வேணா ரூமுக்குள்ள போய் வச்சுக்கோங்கன்னு ஒரு இங்கிதம் கூட இல்ல. இங்கிதம் கெட்டதுங்க. இதுகள்ட்டனா நம்ம பிள்ளை சேர கூட விடக்கூடாது. இதுகளுக்கு பிடிச்சது நம்ம பிள்ளைங்களுக்கு வரும். விக்ரம், சும்மா இருங்க விக்ரம். ஓ, இந்த நேரமா தண்ணி குடிக்க வரணும். நமக்கும் வாட்ச் இருக்க. ஒரு நாளாவது நம்மள தூக்கி இருக்குமா நம்மள ரொமான்ஸா? இதுல பாக்க பாக்க வயிறு எரியுது.